ஏமாத்துகிறான் அவன் வாழ்க்கை குறைந்து போகும். காணிக்கையில் தசமபாகத்தில் எவன் ஒருவன் கர்த்தரை ஏமாற்றுகிறானோ, வஞ்சனை என்ற வார்த்தையை ஏமாற்றுவது, தமிழ் புரி நினைக்கிறேன், வஞ்சனை என்ற வார்த்தையின் பொருளை ஏமாற்றுவது, வஞ்சனையாய் பேசுவது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, இதுதான் வஞ்சனை. That means deceiving something. ஒருவர் ஏமாற்றி பிழைப்பது. கவனிங்க, மனுஷனை ஏமாத்தினாலே வாழ முடியாது, ஆண்டவரை ஏமாத்தினா எப்படி வாழ முடியும்? இன்னைக்கு திருச்சபைக்கு போகிற 100இல் 10 பேர் கூட தசமம் கொடுக்கறதில்ல. ஏதோ கடமைக்கு ஒரு 100 ரூபாய். இந்த ஆலயத்தில் பார்க்குறேன், இதே ஆலயத்தில் 20,000 ரூபா வாங்குகிற ஒரு நபர் 100 ரூபா தர்றார். அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அவங்க புரியல. அது நிம்மதி குறைந்து போகும், ஆரோக்கியம் குறைந்து போகும், மகிழ்ச்சி குறைந்து போகும், எல்லாமே குறைந்து போயிடும். ரொம்ப பேர் புரியல, ஏன் என் ஆரோக்கியம் குறைஞ்சி போச்சு, ஏன் நிம்மதி குறைஞ்சி போச்சு, ஏன் என் மகிழ்ச்சி குறைஞ்சி போச்சு? காரணம், உன் வாழ்க்கையிலே யாரையோ ஒரு ஏமாத்துற, ஆண்டவரை ஏமாத்துற, மனுஷனை ஏமாத்துற. புரியுதா உங்களுக்கு? இந்த உலகத்தில் பாருங்களேன், இன்னைக்கு கூட ஒரு நபர் அதாவது அவரோடு பேசும்போது இவ்வளோ பணம் கேட்டார். அந்த வேலையை அவர் முடிக்கலை. இப்போ அதை விட 3 மடங்கு அதிகமாக கேட்குறார். வேலையே செய்யலை அவர். அந்த வேலையை அவர் கைத்தில் கொடுக்கும்போது நான் சொன்னேன் இவ்வளோதான் தருவேன்னு. இன்னைக்கு காலையில் சொல்கிறாரு, அந்த பணத்தை விட 3 பங்கு எக்ஸ்ட்ரா கேட்குறார். வேலையை ஆரம்பிக்கலை அவர், 3 மடங்கு எக்ஸ்ட்ரா கேட்குறார். மக்களுக்கு புரியல, பொருள் வரும், ஆனால் நிம்மதி குறைந்து போகும். நம்மிடத்தில் பொருள் இல்லை, ஆனால் விருத்தியை கர்த்தர் கொடுக்கிறார். அதாவது ஜெபிப்பது ஒரு உழைப்பு தானே, ஜெபிப்பதே ஒரு உழைப்பு தான், ஜெபிப்பதே ஒரு உழைப்பு தான். வியர்வைகள் வருது, நம்ம நேரத்தை முதலீடு பண்ணுறோம். நாங்கள் பிரசங்கம் பண்ணுறோமே, it is a labour. உழைக்கிறோம், பேசுகிறோம், சத்தத்தை பயன்படுத்துகிறோம். சில பேர் சொல்லுவாங்க, இந்த பாஸ்டங்கள்லாம் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறாங்க, லக்ஸூரியஸாக இருக்கிறாங்க, காரில் போகிறாங்க. ஒரு போதனுடைய உழைப்பு மக்களுக்கு தெரியறதில்லை. அவன் படுகிற பாடுகள், அவனுடைய வேதனைகள், அவன் கண்ணீர், அவனுக்கு வருகிற விமர்சனங்கள். பிரசங்கம் பண்ணிட்டு கீழே கூட இறங்கலை, அதுக்குள்ளேயே ஒரு வாதங்கள், விவாதங்கள், இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்படி உழைக்கிறானே ஆண்டவருக்காக, தேவனுக்காக, சபைக்காக உழைக்கிறவனுடைய வாழ்க்கை விருத்தி அடைவான். கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்கலாம், பொருட்களை உடையவன் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப நீங்கள் பொறாமப்படலாம். அவர் வீட்டில் அது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குதுன்னு. திரும்ப சொல்லுகிறேன், வியாபாரம் பண்ணுகிற என் வணிகர்களே, உங்கள் வியாபாரத்தில் அதாவது நீதியாய் சம்பாதியுங்கள், அநியாயமாய் வேண்டாம். உங்களுடைய தராசு சரியாக இருக்கட்டும், உங்களுடைய பொருள்.